குலதீவன் மணீஸ்வரி நவாலி வடக்கு என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மந்த தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிக்கிறதுக்காக அதுல வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராட்சியை சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரம்பி அங்கே தூ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் உருவாக்கி அதுல தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் விவரம் அக்கிறதுக்காக ஆவணங்கள் எல்லாம் இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்தான் தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோன்றதுக்காக நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களே மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் முல்லாம் கொண்டுடலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்னு சொல்லி போமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தன கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் மச்சு நாவும் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும் நான் போட உங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுக்கே சந்தேகம் வந்துட்டு ஏனவே எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போன நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒண்ணு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையான சந்திக்கணும் இப்பவங்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேட்கிறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரிகிற ஆனா தான் சொல்றாரு ராக்கள் இருக்கணும் ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி ஓடித்திரிகிறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கின பொம்பளை புள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பற்றி விசாரிக்கிற அவர் சொல்லிட்டு நான் அவர் பேசுவேன் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுருவேன் நீங்கள் எதனோடனா அந்த பிள்ளை அடுத்த நேரம் பிடிக்க போன எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்போ நான் இல்லாடா அந்தவடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில் நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இத ஆக்கள் பற்றாக்குறைக்கா கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதில் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிவிட்டு அவங்கள சைனும் அவர் கடையில் தான் வந்து வேண்டிடு கடையில தான் இல்லாம வேண்டி ரேட் போட்டு நான் கடைசி நாளும் கேட்குறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு பற்றாக்குறையான்னு பேர் வாய்ஸ் மெசேஜ் போடணும் வாய்ஸ் மெசேஜ் சொல்லு போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்குன்ட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்கடையில போடுங்க நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல இந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்னச்சத உடனே காசு இல்லையேனாலும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய அக்கௌண்ட்ல அந்த லட்சியன் தம்பி தன்ட அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம் டே இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் ட்யூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிட கூடகத்துல நல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா

மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு வெறும் தாங்கள் போய் யூஎஸ் போட்ட இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வேறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறைய இல்லையின்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ் செய்ய ஒண்ணும் அந்த அந்த போல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டரை அடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க பாங்க கொண்டு பையனு பையன முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமா அங்க என்ன அங்க கொண்டு போனா அங்கே ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்போ கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அவன் பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாஷ்வர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார் கருத்துற இதில் வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ளே ஒன்ன்தந்த தவறுதான் நீங்க நில்லுங்கக்கா நான் ஆக்கள் பற்றாக்குறேன் இல்ல சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேறு ஒரு இதுல நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு நிற்கிறேன் இல்ல இல்ல நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க இதாண்டா எங்க நிக்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்தேன்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் நம்ம கடிதம் எதன் கொடுத்த நீங்களோ சார் இல்ல ஏனண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன எடுத்து அப்பளம் விளங்கப்படுத்தி தேர்தல் ஆணையாளர் இவ்வளவு நீங்க உங்களோட தனி பேர்ல காசு கட்ட முடியாது சுயேட்ச குழுவில தான் இதுன்னு அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு பேரும் கௌசல்யாவையும் ராமநாத அச்சனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது ஆக்கள் காசு கட்டிடுறது வேட்பாள கூட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்டு செக் பண்ணி இருக்கிறீங்க வலியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்னைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டு வந்து வந்து நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாவாண சபையிலையும் அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலயும் நானே வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக தான் நான் இந்த வந்துருக்கேன் சரியோ நான் அவ்வளவுங்கள மாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு போம் நிரப்புறதில்ல உள்ளிட்ட கூப்பிட்டு கதைச்சி கதைச்சு வடிவாதம் நிலப்பி

ஒருங்கிணைப்புல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில நான் தங்களுக்கு கூப்பிடுங்க அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி ஸ்டேஷன்ல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் விட்டு நான் கட்டேன் நான் இதுக்கு போகணும்னு எனக்கு ஒரு இது இருந்தேன் கடைசி ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வரைச்சிட்டு சொல்றீங்க புல விட்டு மன்னிச்சு உறுப்பினரா அரசியல் நான் விளத்துறது

நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் தலைமத்துவம் எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாது நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தல்ல உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்ற சொல்லு கேட்டு நான் ஆ தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யுறீங்களா உங்களை நம்பி எப்படி நாட்டு ஏற்படைக்க முடியும் உங்கள்கிட்ட தலைமத்துவம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க ஜூடிபில செய்யறது இல்ல தலைமத்துவம் நேரடியா வந்து மக்கள்கிட்ட வங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்ல இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த சோழ இந்த பெரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் எங்கட ஊரு காடி பட்டு வேண்டி கொடுக்கறதுதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல்

பெர்த்மன் தாக்கல் செய்யப்பட்டது அந்த டவுட் எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாங்க பட்ஜெட் இதுல நின்றவ அதால இவருக்கு அங்க டைம் இல்லையானு நாலு நாளைக்கு முடியே வந்துட்டார் கொழும்புல இருந்து வந்தவ வந்தவங்க காசு கட்ட போன இடத்துல இல்லான்னு இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் மற்ற வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலியாமத்தை இவர் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு

நீ சரி அவையில குற்றஞ்சாடுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுஞ்சலும் அந்த தாண்டு இதுல இருக்கிறதுக்காக ஊடகத்துல தண்ட மக்கள் அதை பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்க அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அதை சரியா செய்தவையாண்ட பார்த்து போடுறியா ஏன் குல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பாங்க மத எங்களுக்கு காட்டினபரா காட்டிலை அவர் ரூல்ஸ் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கே என்றது அது உண்மை பதினாறாம் தேதிவே காசு கட்டினா அந்த அந்த தலைவர் மேட்ட பேரில் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் ரசனான பேரில் காசு கட்டேலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான பேர் பேர்கள்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதை ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்தேயில்லை இப்படி தான் கேட்க போகிறோம் அது வந்தவேக்கு சின்ன நேரம் சின்னம் மாறலாம் மூசை கட்சி என்றதை கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் என்னென்னா போட்டி இருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில் தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்கள் எல்லாம் உடனுக்குடன் தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்குறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த போன் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் மெசேஜ்ல போடப்பட்டிருக்கோம் குரூப்ல குரூப்பை உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களே பண்ணணும் ஏனன்றா மற்றவையை நம்பி நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவெல்லாம் பழைய சுமத்து இதாண்டி அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்கள் நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தல் யார் சரியா செய்வினோம் வந்து உங்களோட ஊருக்கு இருக்கிறவ யார் சரி